ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாறையூரும் பாரம் தீர பார்த்தன் தன் தேரையூரும் தேவதேவன் சேருமூர், தாரையூரும் தந்தளிர் வேலிப்புடைசூழ் தந்தளிர் வேலிப்புடை சூழ நாரையூரும் நல்வயல் சூழ்ந்த நறையூரே. பாறை ஊரும் பாரம் தீர பார்த்தன் தன் தேரையூரும் தேவதேவன் சேருமூர், தாரை ஊரும் தந்தளிர் வேலிப்புடை சூழ நாரையூரும் நல்வயல் சூழ்ந்த நறையூரே. பாறை ஊரும் பாரம், இந்த உலகத்தை வருத்துகின்ற சுமை. அவெல்லாம் வேற ஒருத்தரும் இல்லை, நல்ல காரியம் செய்யாதவர்கள்லாம், அரக்கர்களெல்லாம் தீய காரியம் செய்பவர்கள், மற்றவர்கள் தொந்தரவு கொடுப்பவர்களெல்லாம் இந்த உலகத்துக்கு பாரம். அவர் துரியோதனாதிகளை சொல்கிறார் அவர். பாறை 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 ஊரும் பாரம் தீர, அது மாதிரியான சுமைகள் நீங்கும்படியாக, வெறும் இல்லை துரியோதனாதிகளை அழிப்பதற்காக. பார்த்தன் தன் தேரையூரும் தேவதேவன் சேருமூர், பார்த்தனுக்கு சாரதியாய் அவன் தேரை நடாத்தி சென்ற தேவதேவன் சேருகின்ற ஊர், இருக்கின்ற ஊர், வீற்றிருக்கின்ற ஊர், நித்தியவாசம் செய்கின்ற ஊர் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தமானது பா பாறை ஊரும் பாரம் தீர பார்த்தன் தன் தேரையூரும் தேவதேவன் சேருமூர். அப்படி இருக்கு அந்த ஊர். தாரையூரும் தந்தளிர் வேலை புடை சூழ. தந்தளிர்னா புரியுது உங்களுக்கு? சின்ன புதுசாக முளைக்கிற இலைகள், அதுதான் தந்தளிர். வந்து குளிர்ச்சியாக இருக்குது, மிருதுவாக இருக்குது. அது தாரை ஊரும். இதெல்லாம் தாரைன்னா அர்த்தம் பண்ணியிருக்கா. இது மாதிரியாக தார்னா பூ அப்படின்னு கணக்கு அர்த்தம் பண்ணிட்டு, இந்த பூக்களை மிஞ்சும் அழகுடைய தந்தளிர், இதெல்லாம் வேலியில் இருக்குது. அந்த ஊரை சுற்றி ஒரு வேலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிலம், ஒரு பூங்கா, சோலையை சுற்றி ஒரு வேலி, இந்த மாதிரி வேலி பல இடத்துல இருக்கலாம். இந்த வேலியில் இருக்கிற அப்போதுதான் தளிர்விட்ட சின்ன பூ, சின்ன இலைகள் இருக்கா, அது பூக்களை விட அழகாக இருக்கிற அந்த ஊர். இப்போ கற்பனை விட்டுறேன். தாரை ஊரும் தந்தளிர் வேலி புடை சூழ அர்த்தம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அது இளம் தளிர்கள் பூவை விட அழகாக இருக்கிற வேலிகள் சூழ்ந்திருக்கிற அப்படின்னு அர்த்தம் பண்ணி. அப்புறம் தாரை ஊரும் தண்டளிர் வேலி புடை சூழ, புடைனா நாலா பக்கங்களையும் சூழ்ந்திருக்கிறது. அப்போ நாரை ஊரும், அந்த நாரை பறவைகள் வேற, அது எப்படி சுற்றி வர நடக்கும். நாரை ஊரும் எங்கே நல்வயல் சூழ்ந்த, இந்த வயல்களில் நாரைகள் நடக்கும் அங்கங்கே. நாரை ஊரும் நல்வயல் சூழ்ந்த நல்ல கய கழனிகள் நினைந்த நரையூரே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். அந்த கடைசி ரெண்டு வரையும் படிக்கிறேன். தாரையூரும் தந்தளிர் வேலி புடை சூழ நாரையூரும் நல்வயல் சூழ்ந்த நரையூரே. பாசுரம் முழுசாக படிக்கலாமா? பாறை ஊரும் பாரம் தீர பார்த்தந்தன் தேரை ஊரும் தேவதேவன் சேருமூன் தாரை ஊரும் தண்டளிர் வேலி புடை சூழ நாரை ஊரும் நல்வயல் சூழ்ந்த நரையூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.